சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மீன ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியில் முதல் கட்டமான விரய சனி ஸோ இன்னும் எட்டு மாதத்தில் முடிய போகுது. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஏழரை சனியின் இரண்டாம் பகுதியான ஜென்ம சனி அப்படின்றது ஆரம்பிக்குது. ஸோ மீன ராசி நேயர்களுக்கு சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்து எந்த மாதிரி பலன்களை தருவார் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ தற்பொழுது கும்பராசியில் இருக்கின்ற சனி பகவான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ நம்ம இந்த பதிவில் ஸோ இந்த ஜென்ம சனியோட பலன்களை உலக ரீதியாக தசாபுக்தியின் அடிப்படையிலும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ முதல்ல ஏழரை சனியில் ஜென்ம சனினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏழரை சனினா என்ன, ஜென்ம சனினா என்ன, ஜென்ம சனி யாரை பாதிக்கும் யாரை பாதிக்காது, ஸோ எந்த வயதில் உள்ளவங்களுக்கு இது ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும் அப்படிங்கிறத ஸோ உங்களுடைய தசாபுக்தி அடிப்படையில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த ஏழரை சனி அப்படின்றது மூன்று சுற்றுக்கள் வரும். சனி, பொங்கு சனி, மாரக சனி அப்படின்னு சொல்லுவோம். மாரக சனின்னு சொல்லுவோம். ஸோ அதற்கு மேலே மரண சனி அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ மங்கு சனி அப்படின்றது முப்பது வயதிற்குள்ளே வரதான் முதல் சுற்றாக வரக்கூடியது மங்கு சனி. இரண்டாவது சுற்றான இந்த பொங்கு சனி பார்த்திங்கன்னா அறுபது வயதிற்குள்ளே வரும். மூன்றாவது சுற்றான இந்த மாரக சனி அப்படின்றது தொண்ணூறு வயதிற்குள்ளே வரக்கூடியது. அதாவது அறுபது வயதிற்கு மேலே இருக்கிறது எல்லாமே நீங்கள் மாரக சனின்னு எடுத்துக்கலாம். மங்கு சனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் ரொம்ப எஃபெக்டிவாக சனி பகவான் வேலை செய்ய மாட்டார். ஏன்னா இதனுடைய பாதிப்புகள் எல்லாம் எங்கே போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெற்றோர்களை தான் சாரும். ஏன்னா முப்பது வயது அப்படின்றது ஒரு சிலருக்கு இருபது இருபத்தி நாலு வயதிற்குள்ளே கூட முதல் சுற்று வந்துடும். குழந்தையிலேயே முதல் சுற்றான ஏழரை சனி வந்துடும் பிள்ளைகளுக்கு. அப்போ வந்து அது வந்து பெற்றோர்களை சார்றதுனால ஸோ அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா பொங்கு சனி. இந்த பொங்கு சனி தான் முப்பதுலேருந்து அறுபது வயதிற்குள்ளே வரும் இல்லைங்களா? ஸோ அப்போ ஒரு மனிதன் வேலைக்கு போயிட்டு தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குகின்ற அந்த கட்டத்தில் வரக்குள்ள ஸோ அந்த மனிதன் கர்ம வினைப்படி இந்த பொங்கு சனியின் தாக்கங்களை அனுபவிப்பார். ஸோ இதில் தசாபுக்திகள் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா பொங்கு சனியில் அந்த மனிதன் அற்புதமான வளர்ச்சியும் பெறுவார். சனிப்பெயர்ச்சி அப்படின்ன உடனே எல்லாருமே ரொம்ப நெகட்டிவ் எல்லாமே நினச்சிடாதீங்க. எல்லா கிரகங்களுக்கும் நெகட்டிவான விஷயங்களும் உண்டு, பாசிட்டிவான ஒரு விஷயங்களும் உண்டு. ஸோ அதற்கடுத்து பார்த்திங்கன்னா அறுபது வயதிற்கு மேலே மூன்றாவது சுற்றாக வரக்கூடிய ஏழரை சனி அப்படின்றது இந்த மூன்றாவது சுற்றாக வரக்கூடிய மாரக சனி அப்படின்றது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ இது லாஸ்ட்டாக வரக்கூடியது. ஸோ இப்போ நீங்கள் இதில் எந்த சுற்றில் இருக்கின்றீங்க, உங்களுக்கு வந்து முதல் சுற்றாக இருக்கா, இரண்டாம் சுற்றாக இருக்கின்றாரா, மூன்றாம் சுற்றாக சனி பகவான் இருக்கிறாரா அப்படின்றத வச்சு உங்களுடைய பலன்களை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ ஏழரை சனி ஒருவருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டுகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஏழரை ஆண்டுகள். ஸோ இந்த ஏழரை சனியையும் பார்த்திங்கன்னா நம்ம மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். அதாவது ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்று இரண்டு இதில் வரக்குள்ள தான் நம்ம இதை ஏழரை சனி பகவான் இருக்கக்குள்ள தான் இது ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முதல் இரண்டரை ஆண்டுகள் பார்த்திங்கன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். இதை நம்ம விரய சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அடுத்த இரண்டரை ஆண்டுகள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்வார். ஸோ இதை வந்து நம்ம ஜென்ம சனி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த இரண்டரை ஆண்டுகள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வார். ஸோ இதை நம்ம குடும்ப சனி, பாத சனி அப்படின்னு சொல்லுவோம். நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப ரெக்வஸ்ட்டாக ஒரு வேண்டுகோளை வச்சுக்கிறேன். ஸோ முதல்ல சனி பெயர்ச்சின்னு சொன்ன உடனே பயப்படாதீங்க. அதுவும் இல்லாமல் சனி பெயர்ச்சியில் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது உங்களை வந்து பயமுறுத்துறதுக்கெல்லாம் கிடையாது. ஸோ எப்பயுமே எதிர்மறையாக சிந்திச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த பலன்கள் அப்படின்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரலாம். ஸோ இதிலிருந்து உங்களை எப்படி நீங்கள் தற்காத்துக்கணும் அப்படின்றத மட்டும்தான் வந்து இதில் யோசிக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதனுடைய மனம் அப்படின்றது நேர்மறையான விஷயங்களை ஈர்க்கிறத விட அதிகப்படியாக அந்த எதிர்மறையான எண்ணங்களை வந்து ஈர்த்துக்கிறதுல முதல் இடத்துல இருப்போம். ஸோ அதான் மனிதனுடைய மனம் அப்படின்றது. ஏன்னா நம்முடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. கிரகங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம யோசிக்கிற விஷயங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு நல்லா இருக்கணும். சரிங்களா? நிறைய பேர் கேட்பீங்க, நாங்கள் நல்ல விதமாக யோசிக்கிறோம், பாசிட்டிவாக இருக்கிறோம், ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலையே அப்படின்னு. ஸோ அது வந்து உங்களுக்கு கண் முன்னாடி தெரியாது. ஆனால் நிறைய விஷயங்களில் வந்து அது உங்களுக்கு பாசிட்டிவை கொடுத்துருக்கோம். நீங்கள் அறியாமல் நிறைய விஷயங்களை காப்பாற்றப்பட்டிருப்பீர்கள். So be positive. எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற பக்குவத்தை வளர்த்துக்கோங்க. கவனமாக இருங்க. அதுக்கு தான் இந்த பயிற்சி பலன்கள் அப்படின்றத சொல்கிறது, முன்கூட்டியே சொல்கிறது. அப்போது உங்களுக்கு ஜென்ம சனியாக சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய முயற்சி ஸ்தானத்தை பார்வையிடுகின்றார். ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தையும் பத்தாம் இடமான தொழில் கர்மஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார். ஸோ ஜென்ம சனி உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு ராசியிலேயே இந்த சனி பகவானுடைய சஞ்சாரம் அப்படின்றது சனி அப்படின்றது பார்த்திங்கன்னா இருள் கிரகம், மந்தத்தன்மையை தருகின்ற கிரகம், கடின உழைப்பு. ஸோ ஒருவருடைய கர்ம வினைகளை பொறுத்து பலன்களை கொடுக்கின்ற கிரகம் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவானை பற்றி நெகட்டிவாக மட்டும் நெகட்டிவ் மட்டும் நீங்கள் நினைக்க வேண்டாம். ஸோ சனி வந்து ஒரு விஷயத்தை கொடுக்குறாரு அப்படின்னா அதை காலங்காலத்துக்கும் தடுக்கவே முடியாது. தலைமுறை தலைமுறையாக வரக்கூடியது அப்படின்றது சனி பகவான் கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் இருக்குது. ஸோ அதையும் வந்து நீங்கள் யோசிச்சுக்கோங்க. இது நிறைய பேருக்கு சனி திசை விட்டு போக்குள்ள கடைசி புக்திகளில் நிறைய பேர் பயனடைஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும், சனி திசையில் குரு புக்தி இருக்கக்குள்ள நிறைய பேர் பலவிதமான முன்னேற்றங்களை அடைஞ்சிருப்பாங்க. ஸோ அப்போது ராசி ஜென்ம சனியாக ராசியிலேயே சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் மனசஞ்சலத்தை தருவார், ஒரு விதமான ப பயம் பதட்டத்தை தருவார். அந்த சனியும் சந்திரனும் இந்த இடத்துல இணைகிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா யாருடனும் இணக்கம் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துவார். ஸோ யார் சொன்னாலும் மனசு ஏற்றுக்காது. யாரோடையும் ஒத்து போய் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஸோ அது பண்ணவே முடியாது. அடுத்தது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளை உருவாக்குறது, பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்குள்ள சில மனக்கசப்புகள் வரது. ஆல்ரெடி நீங்கள் வந்து கூட்டுத்தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் உருவாகக்கூடிய விஷயம் இருக்கும். அதே மாதிரி அதிகப்படியான சோர்வு இருக்கும், மனசோர்வும் இருக்கும், உடல் சோர்வும் இருக்கும், ஒரு மாதிரி மந்தத்தன்மையாக இருக்கும், சுறுசுறுப்பாக செயல்படவே முடியாது. நெருங்கிய உறவுகளோட இழப்புகள் அப்படின்றதும் இருக்கும். ஸோ ஏன்னா அந்த சனி பகவான் பத்தாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால அது கர்மஸ்தானம் இல்லைங்களா? அதனால் நெருங்கிய உறவுகளோட இழப்புகள் இருக்கிறது. தொழிலில் சில ஏற்ற இறக்கங்கள், மூலதனம் அதிகமாக போடுவீங்க, அதற்குண்டான ரிசல்ட் இருக்காது, போட்டியாளர்கள் உருவாகக்கூடியது எல்லாமே அந்த இடத்துல இருக்கும். அதே மாதிரி தீய பழக்கங்களுக்கு ஈஸியாக அடிமையாயிடுறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தாங்காமல் இந்த காலகட்டத்தில் போயிட்டு போதைக்கு அடிமையாகிறது, இது மாதிரி எல்லாம் இருக்கும். அடுத்தது உறவுகளோட பார்த்தீங்கன்னா மனக்கசப்புகள் உண்டாகிறது. இவ்வளோ நாள் சேர்த்து வச்சுருப்பீங்க, ஸோ இந்த மனிதன்னா இப்படி தான் அப்படின்ற ஒரு நல்ல பெயர் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய புகழ் கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படக்கூடிய விஷயம். இதெல்லாமே நீங்கள் அப்படியே மனசில் ஏற்றுக்க வேணாம். ஜென்ம சனி அப்படின்றவர் இதெல்லாம் செய்வார், இதிலேருந்து நீங்கள் எப்படி உங்களை தற்காத்துக்கணும் அப்படின்றதுக்கு தான் நான் வழி சொல்லிகிட்ருக்கேன், சரிங்களா? ஸோ அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா காரிய தடைகள். எந்த ஒரு விஷயம் எடுத்து பண்ணினாலுமே அதில் இழுபறியான நிலை இருக்கும், தடை இருக்கும், தாமதங்கள் இருக்கிறது, மந்தத்தன்மை இருக்கிறது எல்லாமே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ ஏதாவது ஒரு பொருள் இரவல் கொடுக்குறீங்க, ஸோ நகையே கொடுக்குறீங்க, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் கேட்குறாங்க அப்படின்னு கொடுக்குறீங்கன்னா திரும்ப வரக்குள்ள அதில் ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்துவது எல்லாமே இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா திருட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயங்களும் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த ஜென்ம சனியிலேருந்து நிவர்த்தி, ஜென்ம சனியோட பாதிப்புகள் அப்படின்றது இது. ஸோ இதுக்கு நிவர்த்தி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? இதுலேருந்து நம்மளை எப்படியெல்லாம் நம்ம பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து முதல் விஷயம் யோகா பண்ணுங்கள், மெடிடேஷன் பண்ணுங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் யோகா மெடிடேஷன் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி மனதை உங்கள் பக்கம் வச்சுருந்தா, ஸ்ட்ராங்காக வச்சுருந்தா மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்க முடியும். ஸோ அதனால் கண்டிப்பாக யோகா தியான பயிற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசு வந்து ஒரு கட்டுக்குள்ளே வரும். இந்த நெகட்டிவ் எல்லாமே உங்களுக்கு இருக்காது. அடுத்தது நண்பர்கள்கிட்டையும் உறவுகள்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கோங்க. ரொம்ப நெருங்கி போய் எதையும் சொல்கிறதோ பண்ணுறதோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தவிர்த்துடுங்க. அதே மாதிரி புதிய நபர்கள் யாரையுமே இந்த காலகட்டத்தில் நம்பாதீங்க. ஸோ என்னன்னா என்ன அப்படின்றதோட வச்சுக்கோங்க. உங்களுடைய முயற்சிகள் வந்து நடக்கலை அப்படின்னா அதுக்கு எமோஷன் ஆகி கோவப்பட்டு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுலாம் வேணாம். ஸோ நிதானமாக உங்களுடைய விஷயங்களை பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப பொறுமையை சோதிப்பார். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் ரொம்ப யாருக்காவது போய் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்லாம் போய் நிற்க வேணாம். முடிந்த வரைக்கும் பணம் நகைகளை பிறருக்கு கொடுக்காமல் இருக்கிறது இதெல்லாமே கரெக்டாக இருக்கும். தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு பண்ணுங்கள். அதே மாதிரி திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுடைய வழிபாடு பண்ணுங்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுங்க. வஸ்திரதானம் செய்கிறது, அன்னதானம் செய்கிறது, நாய்களுக்கு வாயில்லா பிராணிகளுக்கு உணவு வைக்கிறது, எறும்புகளுக்கு தீனி போடுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணக்கூட இந்த ஏழரை சனி, அதாவது ஜென்ம சனியோட பாதிப்புகள் அப்படின்றது ஸோ அந்த அளவுக்கு இருக்காது. இப்போ தசாபுக்தி ரீதியாக பார்க்க மீன ராசியை எடுத்துக்கிட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள், ரேவதி நட்சத்திரத்தின் நான்கு பாதங்கள் இருக்குது. ஸோ இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா குரு திசை முதல் திசையாகவும், அடுத்து சனி திசை, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரிசையாக திசைகள் அப்படின்றது வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக சனி திசையும், அடுத்து புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு. ஸோ இந்த மாதிரி வரிசையாக உங்களுக்கு திசைகள் அப்படின்றது வரும். ரேவதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு முதல் திசையாக புதன் திசையும், ஸோ அடுத்தது கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு திசைகள் அப்படின்றது வரிசையாக வரும். உங்களுக்கு வரக்கூடியதே பார்த்திங்கன்னா மகா திசைகளாக தான் வரும். அப்போ இந்த மகா திசைகள் அப்படின்றது உங்களுக்கு நல்லாயிருக்கு. இப்போ சனி திசை உதாரணத்துக்கு மூன்று, ஆறு, பத்து, பதினொன்றாம் இடத்துல இருக்குது, குருவோட சேர்ந்து இருக்குது, குரு பார்வையில் இருக்குது அப்படின்னா ரொம்ப பிரமாதமான யோகத்தை தருவார். இந்த ஜென்ம சனியோட பாதிப்புகள் அந்த அளவிற்கு இருக்காது.
அதே மாதிரி உங்களுக்கு புதன் திசை யோக திசையாக இருக்கக்குள்ள, ஸோ நீங்கள் வந்து புதனுக்கு நெருங்கிய நண்பர்களுடைய லக்னங்களாக இருந்து நல்ல இடங்களில் புதன் இருக்கக்குள்ள, ஸோ புதன் திசையில் நடக்கக்கூடிய இந்த ஏழரை சனியும் பாதிக்காது. இப்போ மேஷம் விருச்சிக லக்னத்துக்கெல்லாம் புதன் திசை சரியில்லாத இடங்கள்ல இருந்து நடக்கக்குள்ள சனிப்பெயர்ச்சியும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கடுமையான பாதிப்புகள் இருக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சுக்கிர திசையும் மகாதசை தான். சுக்கிர திசை நடப்பவர்களுக்கு சுக்கிரன் நல்லா இருக்குது, ஸோ நீங்களும் நட்பு லக்னங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஏழரை சனியோட பாதிப்புகள் அப்படின்றது வந்து இருக்காது. ஸோ உங்களுடைய தசாநாதர்கள் யார் அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க சனி பெயர்ச்சி கூடயே. இதுவும் இல்லாமல் மே மாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாமே கோச்சாரத்தில் வருது. இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு பலன்கள் அப்படின்றது வந்து இருக்கும். உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கின்ற தசாபுக்திகளின் வழியாக தான் இந்த கோச்சார கிரகங்களுடைய பலன்கள் அப்படின்றது வந்து இம்பேக்ட் ஆகும் உங்களுக்கு. ஸோ அதனால் யாரும் வந்து ஏழரை சனி நடக்குது அப்படின்னு ரொம்ப ரொம்ப பயப்படணும் அப்படின்ற அவசியம் எல்லாமே கிடையாது. ஸோ அப்படி கொஞ்சம் பாதிப்புகள் அப்படியே இருந்தது அப்படின்னா முறையான வழிபாடுகள் பண்ணுங்கள். ஸோ எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.